முனியப்பன், என்ன ஆளாளுக்கு ரெண்டு ரெண்டு குட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க?
வணக்கம்ண்ணா. அண்ணா சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா. சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
சேல்ஸ் ஆயிருச்சா?
ஆமாண்ணா.
Okay okay. நீங்களே மூ நாலு குட்டி பிடிச்சிருப்பீங்களா இருக்கு?
ஆமாண்ணா, எட்டு குட்டி போட்டு பிடிச்சிருக்காங்கண்ணா.
எட்டு குட்டி.
ஆமாண்ணா.
Okay okay. எல்லாம் எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா அது ஒரு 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 மாதத்து குட்டிண்ணா.
ஒரு மாசத்து குட்டி.
இது ஒரு இருபது நாள் குட்டிண்ணா.
இது எல்லாமே நீங்க வச்சிருக்கிறது இருபது நாள் குட்டியா?
ஆமாம் ஆமாண்ணா.
Okay okay. என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு எல்லாம் சொல்லுங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா அண்ணா நான் இருபது ரூபா சொன்னேன்.
இருபதாயிரம் சொல்லியிருக்கிறீங்க, பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், பத்தொம்பது ரூபாய்க்கு முடிச்சிட்டேண்ணா. ஆமாம்
ஓகே ஓகே. ஆனா நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கோண்ணா? கடம்பூர். Okay okay. நீங்க எல்லாமே குட்டி வாங்குறதா வந்திருக்கீங்க. இவர் சேனல் பாட்டு வந்தீங்களா?
சேனல் பார்த்து தான் வர்றோம்.
சேனல் பாட்டு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு அற்புதம் அப்படிங்களா?
சத்தியமங்கலத்துலேருந்து மலை பகுதிங்க, கடம்பூருங்க.
Okay okay okay. கடம்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. ஒரு அற்புதமான பால் தரத்துல தான் இந்த மாதிரி குட்டிகள் வாங்கியிருக்காங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுக்கு ஃபைனலா முடிஞ்சிருக்கு?
அண்ணா பத்தொம்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்குண்ணா.
பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு. எட்டு எவ்வளோங்க?
எட்டு குட்டிண்ணா.
எட்டு குட்டியும் சேர்ந்து. Okay okay. இந்த மாதிரி குட்டிகள் வேணா நம்ம திண்டுக்கல் முனியப்பன் வந்துட்டு இருக்காரு. வாரம் வாரம் திங்கட்கிழமை நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வாங்கிக்கலாம். ஓகே, சூப்பரா இருக்கு. ஆனா குட்டிகளை பிடிச்சிருக்கானே?
நல்லா பிடிச்சிருக்குங்க.
பிடிச்சிருக்கா? ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றி. ஆனா இந்த மாதிரி குட்டி வேணா ரெகுலரா கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ ரெகுலராக கிடைக்கும்ண்ணா.
வாரம் எவ்வளவு குட்டிகள் ரெடி பண்ணி தர முடியும்?
அண்ணா வாரம் ஐம்பது குட்டியாக ரெடி பண்ணிக்கலாம், நூறு குட்டியாக இருந்தாலும் ரெடி பண்ணிடுவோண்ணா.
Super super super. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.